நமஸ்காரம். நாங்கள் வந்து முசிறி சுப்பராம சாஸ்திரி சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு, அதில் ட்ரஸ்டியாக இருக்கோம். வந்து கிட்டத்தட்ட அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய வெங்கடேச பெருமாளுடைய பிரசன்ன வெங்கடாஜலபதி கோவிலில் வருஷா வருஷம் வர பிரம்மோற்சவத்துக்கு வேத பாராயணத்தை பண்ணி கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை இந்த ட்ரஸ்ட்லேருந்து நாங்கள் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து எங்களுடைய ஆரம்பித்தது சுப்பராம சாஸ்திரிகள்னு அவர் தான் முத முதல்ல ஆரம்பித்தார். எங்களுடைய முத மூன்றாவது தலைமுறைன்னு சொல்லலாம். அதுக்கு பிறகு இந்த பிரம்மோற்சவ பாராயணத்தை அவருடைய புதல்வர்கள் ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு அவர் தான் பாம்பேயில் we Sankaraiyar company charter அக்கௌண்ட்ஸில் இருந்தவர். அவர் அவரும் அவருடைய பிரதர் ஸ்ரீமான் ராமசுவாமி அவர்கள், அவர் டால்மியா சிமெண்ட் பாரத்தில் கேஷியராக இருந்தார். இவா ரெண்டு பேரும் அந்த ட்ரஸ்ட்டை அதுக்கப்புறம் எடுத்து நடத்தி கொண்டு வந்திருந்தார். அதுக்கப்புறம் அவர்களுடைய புதல்வரும் நாங்களுமா சேர்ந்து இந்த என்ன மற்றவங்களுடைய ஒத்துழைப்போட இந்த ட்ரஸ்ட்டை நடத்தி கொண்டுருக்கோம். இது எப்படின்னா, ஆரம்பத்தில் ஒரு நாலஞ்சு பேரோடு ஆரம்பித்த ஒரு வித்தியார்த்திகள், அதாவது இந்த வேத பாராயணத்துக்கு வரக்கூடிய வேத விற்பனர்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டி கூடி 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 இன்றைக்கு கிட்டத்தட்ட எல்லா வே சதுர்வேத பாராயணம்னு பேர். நான்கு வேதங்களும் உண்டு. ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள், நான்கு வேதங்களையும் இருக்கக்கூடிய வித்தியார்த்திகளை வச்சு இந்த பிரம்மோற்சவத்திற்கு சுவாமிக்கு வந்து வேத பாராயணம் பண்ணணும். அதை இங்கே நாங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்ல ஒரு முறையில் செய்து கொண்டிருக்கின்றோம்.
அதோட பல வருஷங்களாக புராண பாராயணங்கள், எல்லா விதமான பாராயணங்கள், பாகவதம், ராமாயணம், சுந்தரகாண்டம், எல்லா விதமான புராண பாராயணங்களும் நடைபெறுகின்றது. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு சமீப காலமாக ஒரு பதினஞ்சு இருபது வருஷமாக நாங்கள் ரொம்ப சீரும் சிறப்புமாக இங்கே பெருமாள் சந்நிதியில் நடத்தின்னு இருக்கோம். அதுக்கு பெரிய ஒரு பாக்கியம் எங்களுக்கு கிடச்சிருக்கு. அன்னதானம் எல்லாமே நாங்கள் பண்ணின்னு இருக்கோம். இப்போது பல பேருடைய பொருளுதவியும் வாங்கிட்டு இந்த மாதிரி நாங்கள் செயல்பட்டுருக்கோம் எங்கள் ட்ரஸ்டில் இருந்து. நமஸ்காரம்.
ஓம் ஸ்ரீயః காந்தாய கல்யாண நிதயே நிதயேர்த்தினாம் ஸ்ரீவேங்கடநிவாசாய ஸ்ரீனிவாசாய மங்களம். கோவிந்தநாம சங்கீர்த்தனம் கோவிந்த கோவிந்த. அதாவது நம்ம பாரத தேசத்தில் பல்லாயிரக்கணக்கான க்ஷேத்திரங்கள் இருக்குது.
அதில் நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தா இருக்கிறதுலே ஜாஸ்தி தமிழ்நாட்டில் தான் இருக்குது. ஆயிரக்கணக்கான க்ஷேத்திரங்கள். அது புராதனத்தில், அதாவது ரொம்ப ஆயிரக்கணக்கான பல்லாயிரக்கணக்கான வருஷங்கள் முன்னாடி அது மாதிரி ஏற்பட்டு ஒவ்வொரு க்ஷேத்திரத்துக்கும் பலவிதமான மகிமைகள். அது வைஷ்ணவ சம்பந்தம் சம்பந்தமான விஷ்ணு க்ஷேத்திரமாக இருந்தாலும் சரி, பரமேஸ்வரன் வைத்தீஸ்வரன் கோவில் அது மாதிரி பார்த்தோன்னு சொன்னால் இங்கே ஐயர் மலைன்னு இருக்குது. இந்த மாதிரி பல க்ஷேத்திரங்கள். அந்த க்ஷேத்திரத்தில் ஒவ்வொரு சுவாமி அங்கே ஆவிர்பவிச்சிருக்கா. அது மாதிரி அப்படி சொல்கிற ஒரு க்ஷேத்திரத்தில் குணசீல மகரிஷிக்காக இங்கே இந்த க்ஷேத்திரத்தில் பெருமாள் திருப்பதி பெருமாளே இங்கே எழுந்தருளி அந்த மகரிஷிக்காக பிரத்யக்ஷமாகி உடம்பு சுவாதீனம் இல்லாதெல்லாம் சரி பண்ணுற மாதிரியான பகவான் கருணையோடு நமக்காக இறங்கி எல்லாருனாலையும் ஏழு மலை ஏறி போக முடியுமா, அங்கே போனாலும் எவ்வளோ சிரமமாக இருக்குது அப்படிலாம் இல்லாமல் நமக்கு பக்கத்தில் உடனே தரிசனம் கொடுக்குற மாதிரியான பகவான். அப்படியாப்பட்ட உத்தமமான க்ஷேத்திரம். இந்த க்ஷேத்திரத்தில் இதில் என்னென்னு சொன்னால் பெருமாள் அப்படின்னு சொன்னால் பிரம்மம் தான் சுவாமி. பிரம்மம், பிரம்மத்துக்கு ரூபமும் கிடையாது. ஆனால் நாமளாக ஒரு ரூபம் கொடுக்குறோம். அதே தான் பிரம்மம் தான் வேதம். இந்த பிரம்மத்துக்கு ஒரு ஆசை வந்து தான் என்னென்னா, இப்போ நாமெல்லாம் வந்து நித்தியம் சாப்பிட்றோம். ஒரு தீபாவளி, கார்த்திகை, தீபாவளி கார்த்திகை பண்டிகை, அவாவாளுக்கு ஒரு பிறந்த நாளுக்கெல்லாம் நாம் எப்படி ஒரு ஆற்றுல விசேஷமாக ஆடைகள்லாம் உடுத்திண்டு விசேஷமான போஜனங்கள்லாம் பண்ணி கொண்டாடுறோமோ அது மாதிரி இந்த பிரம்மத்துக்கு பரமேஸ்வரனுக்கோ பெருமாளுக்கோ எல்லாருக்கும் இந்த பிரம்மோத்சவம் அப்படின்னு ஒரு பெரிய உற்சவம் இருக்கிறதுலேயே அதுதான் மிகப்பெரிய உற்சவம். அதனால தான் அதுக்கு பிரம்மோத்சவம்னு பேர். அங்கே துவஜாரோகணம் இன்னைக்கு பண்ணியிருக்கு பெருமாளுக்கு, கொடியேத்தம்னு பேர். இன்னிலேருந்து ஒரு ஒன்பது நாள் தேர் பர்யந்தம் இந்த உற்சவம். அதற்கப்புறம் இரண்டு நாட்கள் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொரு க்ஷேத்திரத்துலேயும் உண்டு. அதை தவிர பார்த்தா தெப்போத்சவம், பவித்ரோத்சவம் அப்படின்லாம் இருக்குது. அதெல்லாம் சின்ன சின்ன உற்சவங்கள் சுவாமிக்கு. பிரம்மோத்சவங்கிறது அதுக்கு மேலே ஒரு பெரிய உற்சவமே கிடையாது. அப்படியாப்பட்ட பிரம்மோத்சவத்தில் இங்கே பெருமாளுக்கு பல வருஷங்களாக, கிட்டத்தட்ட ஒரு எண்பது தொண்ணூறு வருஷமாக முசிறி சுப்பராம சாஸ்திரிகள் ஒரு அப்படின்னு ஒரு அவர் பேரில் ட்ரஸ்ட்டு ஆரம்பித்து வேதத்தை நம்ம சுவாமிக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிற ரீதியில் ஸ்ரீமான் ராமசுவாமி ஐயர் அப்படின்னு ஒருத்தர் இருந்துட்டு அவர் ரொம்ப இதுக்கு பிரயத்தனப்பட்டு அந்த காலத்தில் வந்து ரெண்டே ரெண்டு வேதம் தான் இருந்தது. சுக்ல யஜுர்வேதமும் கிருஷ்ண யஜுர்வேதமும் தான் நடத்தினோம். அதுக்கப்புறம் வேற ஒருத்தர் ரிக்வேதங்கள் நடத்தினா, இன்னொருத்தர் வந்து சாமவேதம் நடத்தி இப்படியா இருந்துன்னு இருந்தது எல்லாம். அதெல்லாம் சரி பண்ணி இந்த பிரம்மோற்சவத்தில் சுவாமிக்கு முக்கியமாக வேதம் முக்கியம்.
இப்போ பொதுவாக நம்ம ஆசையாக பார்க்குறோம், முத்தங்கி சேவை பண்ணுவா, இன்னும் ரெண்டு நாள் கழித்து. சுவாமி ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாகனத்தில் பரப்படுறார். அன்ன வாகனத்தில் பரப்புறார், சிம்ம வாகனத்தில் பரப்புறார், பாக ஆஞ்சநேய வாகனத்தில் பரப்புறார், வேதஸ்வரூபமான கருட வாகனத்தில் சுவாமி பரப்படுறார். வேதம்தான் கருட பகவான், வேதத்து மேலே உட்காந்து போகிறாராம் சுவாமி. அது மாதிரிலாம் இருக்குது. அப்படியாப்பட்ட சுவாமிக்கு இவ்வளவு வாகனங்கள், இவ்வளவு ஒரு நம்ம முத்தங்கி சேவை இதெல்லாம் இருந்தால் கூட எல்லாரும் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கணும், அனாதியான வேதம் இருந்தால் மட்டும்தான் அந்த தேசம் சுபிக்ஷமாக இருக்கும். அந்த வேதத்தை ரட்சிக்கணும். வேத அத்தியனம் பண்ணவா அந்த மாதிரி க்ஷேத்திரங்களில் வந்து பிரம்மோற்சவத்தில் அர்ப்பணமாக அந்த வேதத்தை சொல்லணும். அது மாதிரியெல்லாம் ஒரு காலத்தில் மானியங்கள்லாம் ராஜாக்கள் கொடுத்து இந்த உற்சவங்கள்லாம் நடக்கிறதுக்கு நடந்துட்டு இருந்தது. இப்படி ஒரு தேசத்தோட ஒரு இதனால இதெல்லாம் குறையும், திருப்பி அபிவிருத்தி ஆகும். ஆனால் அதுக்கு அபிவிருத்தி ஆகணும்னு சொன்னால் அதுக்கு ஒரு பத்து பேராக பிரயத்தனப்பட்டுட்டே இருக்கணும். அந்த ரீதியில் இப்போ பிரயத்தனப்பட்டு இன்று இந்த வருஷம் பார்த்தோன்னு சொன்னால் இப்போ அடுத்தது ரிக்வேதத்தில் ஒரு பதினஞ்சு பேர் வருவா. இருக்க முதல் வேதமான ஆதி வேதமான ரிக்வேதம், அதற்கப்புறம் சுக்ல யஜுர்வேதத்தில் கிரமபாராயணம், மூலபாராயணம் அப்படின்னு இருக்குது. கிருஷ்ண யஜுர்வேதத்தில் ஜட்டாபாராயணம், கிரமபாராயணம், மூலபாராயணம் பண்ணுறோம். இந்த இது எப்படின்னா என்னன்னா, ஜட்டாபாராயணம் பண்ணினா ஆயிரம் தர வேதத்தை சொன்னதுக்கு சமமானது ஒரு தர ஜட்டாபாராயணம் பண்ணா. கிரமபாராயணம்னா ரெண்டு தர வேதத்தை சொன்ன மாதிரி, அதை தவிர மூலமும் சொல்கிறோம் அப்படின்னு சொன்னால் இப்போ ஆயிரத்தி மூணு தர இந்த வேத பாராயணமானது இந்த வருஷம் நடக்கிறது கிருஷ்ண யஜுர்வேதம். சுக்ல யஜுர்வேதத்தில் கிரமபாராயணமும் மூலபாராயணமும் நடக்கிறது. அது மாதிரியாக இது வந்து ஜெய்மினி சாமம்னு ஒன்றும் காஞ்சி மகாபெரியவர் தான் அந்த கிராமத்தில் சேர்ந்தவர்கள் அந்த வேதத்துக்காரான்னு சொல்லி பிரயத்தனப்பட்டு அங்கேருந்து ஒரு பெரிய ஒரு மகானை தேர்ந்தெடுத்து அவரை இந்த வேதத்தை அத்தியனம் பண்ண சொல்லி அதற்கப்புறம் அவர் நூற்றுக்கணக்கான முன்னூற்றி சொச்ச பேர் கிட்டத்தட்ட இன்னைக்கு ஜெய்மினி சாமம் அத்தியனம் பண்ணி இருக்கா. அது மாதிரி இதற்கு காரணம் அவதார புருஷாலான மகான்கள். அது வந்து பாரதத்தில் தான் முக்கியமாக மகான்கள்லாம் தோன்றுவா. அவள் தான் அவதாரம் பகவானோ எல்லாருமே பாரதத்தில் தான் அவதாரம் பண்ணுவா. அப்படியாப்பட்ட ஜெய்மினி சாமம் இங்கே வசத்தியாக நடந்துட்டு இருக்கு. அப்புறம் அதர்வண வேதம்ங்கிறது இந்த பக்கமே தேசத்துலேயே அதிகமாக கிடையாதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த அதர்வண வேதம் அத்தியனம் பண்ணவா நிறையா பேர் இருக்கா. அதில் அதர்வண வேதமும் இந்த க்ஷேத்திரத்தில் நடக்கிறது. அது மாதிரி உத்தமமான வேதம்தான் முதல்ல இருக்கணும் அப்படிங்கிற. ஏன்னா வேதம் இருந்தால் தான் பகவான் அங்கே இருப்பார். வேதோ நித்தியம் அதீயதாம்னு பகவத் பாதால் சொல்கிறார். ஔவை பாட்டி ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்கிறது. வேதம் சொல்லாமல் ஒரு நாள் கூட இருக்கக்கூடாது, சொல்லிகிட்டே இருக்கணும்னு. அதனால அப்படியாப்பட்ட உற்சவத்தில் ரொம்ப விமரிசையாக நடக்கிறது. அதற்கப்புறம் பார்த்தோன்னா சில ஊர்களில் மட்டும்தான் புராண பாராயணம் உண்டு. பொதுவாக வேத பாராயணத்தோட எல்லா ஊர்லேயுமே நிறுத்திடுவா. ஏன்னா புராணங்கள் வாசிக்கிறதுக்கும் இல்லை, அதை பற்றி நமக்கு ஒன்றும் இல்லைன்னு. ஆனால் இங்கே பிரயத்தனப்பட்டு பாகவத பாராயணம், ராமாயண பாராயணம், அது மாதிரி தேவி மகாத்மியம் வாசிக்கிறா, சுந்தரகாண்டம் தனியாக வாசிக்கிறா. அது மாதிரி புராணங்களுக்கு முக்கியம். ஏன்னா புராணம் தான் ரொம்ப முக்கியமாக. வேதம்ங்கிறது சில பேருக்கு தெரியும், அதோட சாரம் எல்லாருக்கும் தெரியாது. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் சுலோகத்தில் இருக்க மாதிரி புராணம் தான் எல்லாருக்கும் புரியும், புராணம் தான் எல்லாருக்கும் அதுலேருந்து நம்ம விளக்கம் கொடுக்க முடியும். அப்படியாப்பட்ட புராண பாராயணம் இங்கே வந்து கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக தனியாக நடக்கிறது. அது ரொம்ப பிரயத்தனப்பட்டு அவ அவ பெரியவாள்லாம் நினச்சிக்கணும். அன்னைக்கு ரொம்ப வசதியே இல்லாத காலங்கள், ஒழுகும், மழை பெஞ்சதுன்னா தங்கறதுக்கு முடியாது. அப்படியாப்பட்ட இடத்துலலாம் இருந்து இன்னைக்கு வந்து பகவான் வந்து நல்ல வசதியாக நமக்கு வந்து பாராயணம் பண்ண முடிகிறது. இன்னும் இங்கே இருக்கிற ட்ரஸ்டி அவர் வந்து ரொம்ப பிரயத்தனப்பட்டு இருக்கார். இந்த கோவிலை இன்னும் பெரிய லெவலில் கட்டி நன்னா பண்ணணும்னு அவரும் நினச்சிட்டு இருக்கார். அதுவும் நடக்கணும், பெருமாள் தான் நடத்திக்கணும். இது எல்லாம் நாம் நடத்துகிறோங்கிறதே இல்லை. இது சாட்டையை சுற்றி விடுறது பகவான் பெருமாள், பம்பரம் தான் நாமெல்லாம். அதை மட்டும் எல்லாரும் ஞாபகம் வச்சுண்டு இந்த பாராயணத்தை எல்லாரும் நன்னா பண்ணுறா. சின்ன குழந்தைகள் தான் எல்லாரும் வந்திருக்கா, ஆனால் ரொம்ப நன்னா பண்ணுறா, ரொம்ப நன்னா நடக்கிறது. இந்த வேதத்தோட ஒரு ஒலி தான் ரிசர்ச் பண்ணி சயின்ஸில் சொல்கிறா, எல்லா ஒளியும் ஒரு ஸ்டேஜில் அந்த ஒளியெல்லாம் இல்லாமல் போய்டுறது. நாம் கத்துறதோ ஒரு ஹார்ன் அடிக்கிறதோ பாடுறது உள்பட கர்நாடக சங்கீதமோ எதா இருந்தாலும் ஒரு ஸ்டேஜில், ஆனால் பிரணவத்திலேருந்து ஆரம்பித்து இந்த வேத சப்தம் மட்டும் சுற்றி கொண்டே இருக்கிறதுன்னு சொல்லி இன்னைக்கு நம்ம எவ்வளவோ விடுறாளே மேலே ராக்கெட் அந்த இதெல்லாம் அதில் வச்சு அவள் ப்ரூஃப் பண்ணியிருக்கா. அது மட்டும் அப்படியே இருக்குது, எங்கேயுமே மறையவும் இல்லை, அப்படியே இருந்துன்னு இருக்குன்னு இந்த வேத மந்திரங்கள். அந்த வேதத்தினால தான் அந்த உலகம் இயங்கின்னு இருக்கு. அதனால் அப்படியாப்பட்ட ஒரு காவேரி தீரம் நமக்கு பெரிய புண்ணியம். காவேரி ஸ்நானம், பகவான் தரிசனம், பெருமாளை சேவிக்கிறது, அங்கேயே வேதம் எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிறது இங்கே தான். அது மாதிரி அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த ஒரு பிரம்மோற்சவத்தில் இந்த வேத பாராயண சங்கல்பம் என்ன பண்ணியிருக்குன்னா, உலகமே நன்னா இருக்கணும்னு. வெறும் பாரதம் மட்டும் இல்லை, எல்லா க்ஷேத்திரமும் நன்னா இருக்கணும், எல்லாரும் தர்ம சிந்தனையோடு இருக்கணும். பரித்ராணாய சாதூனாம் விநாசாகித துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. தர்மம் நன்னா ஆழமாக பதியணும் அப்படின்னு தான் சங்கல்பம் பண்ணியிருக்கோம். அதனால தர்மம் நிலைத்து ஓங்கணும். எல்லா விவசாயங்கள்லாம் புரட்டாசி மாதத்தில் மண்ணுருக பெய்யும் பொன்னுருக காயும்னு பேர். பொன்னுருக காயறதுன்னா வெயில் அடிக்கிறது, மழையானது வரமாட்டேங்கிறது. இன்னைக்கு ஆரம்பிச்சதுனால இப்போ ஒரு உறவு தூர ஆரம்பிச்சிருக்கு, நல்ல மழை பெய்யணும். எல்லாரும் ஒரு திபதேசஞ்சதுஷ்பதே அப்படின்னு இரண்டு கால் பிராணி நாலு கால் பிராணி எல்லாரும் க்ஷேமமாக இருக்கணும்னு தான் சங்கல்பம் பண்ணியிருக்கோம். நிச்சயமாக இந்த வேதத்தினாலையும் பெருமாளுடைய அனுகிரகத்தினாலையும் எல்லாரும் க்ஷேமமாக இருக்கிறது உறுதி. அவாவாளுக்கு என்னென்ன அபீஷ்டங்கள் வேணுமோ எல்லாம் கிடைக்கும் நிச்சயம். சக்தி வாய்ந்த பெருமாள். இந்த பெருமாளை பற்றி சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம்.
அதனால அவர் வர வைக்கிறார் எல்லாரையும். இந்த வருஷம் அவாளே வரேன்னு சொன்னவா வேத பாராயணத்துக்கு. இந்த அளவுக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தோஷம். அந்த ஸ்நானம் எல்லாம் அது அனுபவிச்சதான் தெரியும். அதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். இந்த வேதம்னா ஏதோ அவ சொல்றாங்க அப்படின்னு இருக்கக்கூடாது. அதோட மகிமை அப்படியாப்பட்டது. பகவான் மந்திரத்தினால தான் அங்கே இருக்கார். அந்த மந்திர சப்தம் இருந்தால் தான் பகவானை கட், இல்லைன்னா வெறும் கல்லாக தான் இருப்பார். அதனால அப்படியாப்பட்ட பகவானுக்கு நம்ம அவ்வளோ அர்ப்பணம் பண்ணுறோம். அவ்வளோ சஹசிரநாமங்கள் உள்ள சொல்லின்னு இருக்கா. அது மாதிரி அந்த இங்கே பட்டாச்சாரியா வாழலாம் பூஜை பண்ணுறவாள்லாம் பார்த்தா அவ்வளோ அன்பா சுவாமிகிட்ட அப்படியே நம்ம நமக்கும் சுவாமிக்கும் எத்பாவம் தத்பவதி, நம்ம உறவுக்காராட்டம் பகவான் நினச்சிக்கணும். பகவான்னா பயமுறுத்துறவர் இல்லை, நம்மளுடைய அப்பாவாவோ தாத்தாவாவோ அப்படி தான் நினச்சிட்டு பூஜையெல்லாம் பண்ணணும். அப்படி எல்லாரும் இங்கே பண்ணுறா. அது மாதிரி விசேஷமாக நடக்கிறது. மேலும் மேலும் இந்த பிரம்மோற்சவம் இன்னும் நன்னா நடந்து இன்னும் பலவிதமான வேத பாராயணங்கள்லாம் இன்னும் நிறையா சாக்கைகள்லாம் வந்து நன்னா நடந்து லோகமே க்ஷேமமாக இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். ஹரே ராம் ஹரே ராம்.
லோகா சமஸ்தா சுகினோ.
சுகினோ பவந்து. ஸ்வஸ்தி பிரஜாபியః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹீம் மஹீஷாः. கோப்ராஹ்மணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சர்வே பவந்து.